தமிழ் அவங்க வீட்டு அவுட் ஹவுஸில் போயிட்டு ஜானு வந்து பேசி, நீ இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது, அதுதான் உன்னோட வீடு, நீ அங்கே தான் இருக்கணும், நீ உடனே கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா உள்ளே ஒளிஞ்சிட்டு நீ போ போன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீ உங்களே எல்லா திங்ஸும் எடுத்துக்கிட்டு சிபியோட ரூமுக்கு வராங்க. சிபி சார் நீங்கள் வந்துட்டு பெட்டில் படுத்துங்க, நான் இங்கே இப்படியே ஷோஃபாவில் படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சிபி கோவமாக அங்கேருந்து போயிடுறாரு. ரொம்ப நேரம் நைட் ஆகியும் வரலையேடா என்னடா இதுன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வெளியே வந்தால் வெண் இவங்க வராங்க, சம்யுக்தா வராங்க. வந்த உடனே வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன நீ சிபி வரலையேன்னு பார்த்துட்டு இருக்கியா, சிபி என் ரூமில் என் கூட தான் இருக்கான், என்னைக்கு இருந்தாலும் நான் தான் அவனுக்கு பொண்டாட்டி, உன்னையெல்லாம் அவன் ஏற்றுக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் தமிழ் ரொம்பவே அப்செட் ஆகி போயிடுறாங்க. அப்படியே அழுது ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்போ ஜானு அம்மா கிட்ட போயிட்டு எனக்கு அசிங்கமாக இருக்குமா, நான் எனக்கு இருக்கவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்க இந்த மாதிரி அவன் ரூமில் இருக்கா இருக்காராம் சிபி சொல்ல, அதை கேட்டு ஜானு வந்துட்டு சிபியை பற்றி என்ன நினச்ச வான்னு சொல்லிட்டு நேராக வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. காருக்குள்ளே அவர் படுத்துட்டு இருக்காரு. உன்னோட வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு வேணும்னே அதில் அடிக்க பார்க்குறாங்க சிபியும் அந்த சம்யுக்தாவும். நீ அதெல்லாம் நம்பாத, உன்னோட வாழ்க்கையை நீ தான் காப்பாற்றிக்கணும், நீ வந்து கோழையாக வந்துட்டு இந்த இடத்த விட்டு போகிறதுன்னு சொன்னால் இதெல்லாம் சமாளிக்க முடியாதுன்னு சொன்னால் நீ போயிட்டே இரு, இப்போவே நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் சமாளித்து தைரியமாக வந்துட்டு வெளியே வா, எல்லாத்தையும் சரி பண்ணு, சிபி வந்து இப்போ கோர்ட்டில் இருக்கான், அதெல்லாம் குறையறதுக்கு கொஞ்ச நாள் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக வந்துட்டு இங்கே ஆஃபீஸ்க்காக ஃபங்க்ஷன் சிபியும் இவங்களையும் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. ஜானு வந்து எல்லாத்தையும் எல்லாரையும் நல்லபடியாக கவனிச்சிக்கணும்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவரும் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பா பார்த்துட்டு கோவமாக வந்துட்டு ஏன்டா உன் தங்கச்சிக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் இப்போ வேற ஒருத்தி கூட நடந்துக்கிட்டு அதுக்கு போய் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்ல ஜானும்மா சொல்லிட்டாங்க. இப்போ என்ன நடந்து முடிஞ்சிட்டு வெண்பாவே மறந்துட்டா, நீ ஏன்ப்பா இழுத்து விட்டுட்டு இருக்கேன்னு அவர் போய் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் வெண்பா வந்துட்டு நீ கவலைப்படாதப்பா, எப்படியும் அந்த தமிழ் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டா, இந்த ஃபங்க்ஷனும் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, தமிழ் கொடுக்குற காஃபியில் வந்துட்டு முத்தம்மாவுக்கு தெரியாமல் வந்துட்டு வெண்பா வந்துட்டு மயக்க மருந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. அதை தமிழ் குடிச்சிட்டு ரூம்லேயே மயங்கி கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சம்யுக்தா வந்துட்டு எப்படியும் அந்த தமிழ் வரமாட்டா அப்படின்ற மாதிரி சிபி பக்கத்தில் நின்று யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா காரில் பிரேக் ஒயரை பிடுங்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாம் சம்யுக்தாவை பார்த்துட்டு இந்த பொண்ணு எதுக்கு நின்றுட்டு இருக்கு, தமிழ் தானே கல்யாணம் பண்ணார் இவர் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது.